அக்கா, என்ன அயனிங் வேலையா?
ஆமாம் பாப்பா.
ஏ அயனிங்னா எக்ஸ்போர்ட்டு பீஸா?
ஆமாம், இது படிச்சுட்டு இருக்கிறோம்ல அந்த பீஸு.
ம். ம்.
சாயங்காலம் ஒரு ஐநூறு பீஸ் கேட்டிருந்தாங்களா, அதை ஃபஸ்ட் அயன் பண்ணி கொடுக்கணும்.
ம்.
இது மாதம் ஐயாயிரம் பீஸு.
ம். ஓ.
இது நம்ம தைச்சி ஓவர்லாக் போட்டு தைச்சி லாங் ஹேண்டில் வச்சு எக்ஸ் போட்டு அயனிங் பண்ணி கொடுக்கணும்.
ஆ. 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 ஓ.
பேக்கிங்கும் இருக்குது. அடுத்த நடையிலேருந்து பேக்கிங்கோட வந்துடும் நமக்கு.
ஆ. ஓ, சரி சரி. ஏன்க்கா ஒரு சில பீஸ் மட்டும் அயன் பண்ணுறீங்க?
பாப்பா, கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதான்டா நம்ம பண்ண முடியும்.
ஓ.
எந்த பீஸாக இருந்தாலுமே.
இப்போ நம்ம லோக்கலில் கொடுக்குறதா இருந்தாலுமே அயன் பண்ணி கேட்டால் அதை பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம், அவங்களுக்கு வேணும்னு அயன் பண்ணி கேட்டாங்கன்னா பண்ணி கொடுத்துருவோம்.
ம்.
அது எக்ஸ்போர்ட் பீஸு லோக்கல் பீஸும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் சரி.
ஓ, சரி சரி. ஆ, சரி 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 ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகேவா?
ம். இதே மாதிரி பேக்கிங் பண்ணுற வீடியோவை பார்க்கலாம்.
நம்ம எந்த பையன் இருந்தால் என்னடா, கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அதை பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட வேலை.
ம். ம்.
அயனிங் பண்ணி எக்ஸ்போர்ட் பீஸு மேக்ஸிமம் எல்லாமே அயன் பண்ணி தான் போகும்.
ம்.
அப்புறம் ஒரு சில கஸ்டமர் அயன் பண்ணி கேட்பாங்க, நம்ம அதை பண்ணி கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி உங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கோ அல்லது கடைகளுக்கோ என்ன தேவைக்கு என்ன பையனாலுமே வாட்ஸ்அப்பில் நம்பர் மேலே வரும், வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், பண்ணி கொடுத்துருவோம்.
ம். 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 ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.